Aindhinai வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் செம்மையா இருக்கேன். ஆக்சுவலா நானும் பீனட் அப்படியே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில அப்படியே வெளியில வந்திருக்கோம். ஆஹ் நாங்க சென்னையில தான் இருக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் நார்த் இந்தியன்ஸ் வந்து சண்டை போடுறாங்க. ஆமா, காலையில இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால சண்டை போடுவாங்க. இவன் பீனட் வந்து அவன் காலுகள்லாம் ஆக்டிவ் பண்ணிட்டு இருக்கான். எப்படி இருக்கு? நான் எங்க போனாலும் பீனட்டோட வந்துடுறது. சென்னைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் பீனட்டும் நானும் சேர்ந்து தான் வரோம். இல்ல ஞாயிற்றுக்கிழமை அருமையா இருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று பண்ணிடலாம்னு யோசிக்கிறேன். வாங்க, இங்க ஒரு சின்ன ஒரு பெஞ்சு, உடஞ்ச பெஞ்ச் இருக்கு, உட்காந்துக்கலாமா? வாங்க உட்காந்துக்கலாம். ஏன்னா சண்டை இன்னும் பெருசா தான் போயிட்டு இருக்கு. அடிச்சுக்கிடல, அவங்க அடிச்சு அடிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, அடிச்சுக்கோங்க. ஆமா, அடிச்சுக்கோங்க. ஆமா, இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம பேசுற விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து விவசாயிகள் எல்லாமே வந்து பத்து ஏக்கர் வச்சிருக்காங்க, பதினஞ்சு ஏக்கர் வச்சிருக்காங்க. ஆனா எல்லாருமே வந்து ஏழ்மையா தான் இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க, வாய்க்கும் வயிறுக்கும் சரியா இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன, எவ்வளவு உழைச்சாலும் வர்றது சாப்பாடை நல்லா சாப்பிட்றோம், ஆனா வந்து எனக்கு எந்த ரிட்டர்ன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட ஃபீலிங்ஸ். அப்போ நிறைய இடத்துல பேட்டிக்கு பார்க்கும்போது விவசாயத்தை விட்டு நிறைய பேர் வெளியில வராங்க, ஆனா நிறைய பேர் உள்ள வராங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்களை எப்படி உள்ள வைக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது வேல்யூ ஆர்டர் ரொம்ப முக்கியம். வேல்யூ ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வேல்யூ ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்போது மதிப்பு கூட்டி நம்ம எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறதான் விவசாயிகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து ஒரு அம்மா பேசுறாங்க, அவங்க விவசாயி. கத்திரிக்காய் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு லாரியில Trichy மார்க்கெட்டுக்கு அனுப்புறாங்க. மார்க்கெட்டுக்கு அனுப்பும் போது பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு கிடைக்குதுன்னா எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு வண்டிக்கு ரெண்டாயிரம் தான் கிடைக்குது ஒரு லாரிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லாரிக்கு ரெண்டாயிரம் தான் கிடைக்குது. ஒருத்தர் வந்திருக்காரு, பீனட் போட்டோ எடுக்கிறாரு. அங்க பாருங்க பீனட், அங்க பாரு, அங்க பாருமா, அங்க பாரு பீனட் போட்டோ, பீனட் போட்டோவுக்கு. ஆ குட் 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 குட். அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா யதார்த்தத்துக்கு அவரு ரெண்டு லாரியில வந்து கத்திரிக்காய் அனுப்புறாரு. அனுப்பும் போது அவருக்கு வீட்டுக்கு வர்றது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் ரிட்டர்ன் அவருக்கு வீட்டுக்கு வருது. அவர் யோசிச்சு பாருங்களேன், வெறும் எவ்வளவு ரிட்டர்ன் வருது பாத்தீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபா தான், எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் அவருக்கு ரிட்டர்ன் கிடைக்குது. எழுநூத்தி ஐம்பது ரூபா வச்சுட்டு அவர் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து அதை வந்து எத்தனை மாசம் பயிர் பண்ணிருப்பாரு, அந்த அதை வளர்த்தெடுத்து எவ்வளவு பேருக்கு அவர் கூலி கொடுத்திருப்பாரு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே போகலாம். ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். அது மட்டும் இல்லாம பருவநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்துல அப்படின்னு பார்க்கும்போது பருவநிலை மாற்றத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல்லு குருவை போடுறாங்க, திருவாரூர் நாகப்பட்டினத்துல மழை வருது, அப்படி எல்லாமே அடிச்சுட்டு போயிருது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்களால என்ன பண்றது, விவசாயத்தை பண்றதா வேண்டாமா, லோன் வாங்கிடுறாங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம்னு பார்க்கும்போது வேல்யூ ஆர்டர் அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. வேல்யூ ஆர்டர்னா என்ன? வேல்யூ ஆர்டர்னு பார்க்கும்போது மதிப்பு கூட்டி தான், மதிப்பு கூட்டி விற்கிறதா. என்னை பொறுத்தவரை விவசாயிகள் வந்து மதிப்பு கூட்டி விற்கணும். மதிப்பு கூட்டி தான் கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் வத்தல் போடலாம். அது இல்லாம இப்போ ஆன்லைன்ல வந்து இப்போ சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அமேசான் இருக்கு, பிளிப்கார்ட் இருக்கு, ஜியோ இருக்கு, india மார்ட் இருக்கு. இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல அவங்களுக்கு விற்கலாம். இந்த விஷயங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் விவசாயிகளுக்கு தெரியாம இருக்கு. அவ்வளவு தொண்ணூறு பர்சன்டேஜ் விவசாயிகளுக்கு இதை பத்தி தெரியல. அப்போ என்னன்னா, நாங்க என்ன யோசிக்கிறோம்னா, ஐந்திணையில அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி எங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் விவசாயி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கேம்பெயின் பண்ணலாம். கேம்பெயின் பண்ணி அவங்களோட நம்பர் கொடுத்துடலாம். அவங்களோட நம்பரை கொடுத்து அவங்க என்னென்ன விவசாயம் பண்றாங்களோ அந்த விவசாயத்தை எப்படி வேல்யூ பண்றது, எப்படி மார்க்கெட்டிங் பண்றது, அதை பத்தியான சொல்லி கொடுக்கறது, அவங்கள பத்தி என்ன ப்ராடக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது வீடியோ போட்டு அவங்களோட ஃபோன் நம்பரை வந்து நம்ம வந்து இதுல கொடுக்கும்பொழுது, டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது டைரக்டா வந்து கஸ்டமர்ஸ் கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம அந்த முயற்சி மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து பார்சல் பண்ணி அனுப்பணுமா, நம்மளே நம்ம aindhinai பண்ணைக்கு வந்துட்டாங்கன்னா பார்சல் பண்ணி அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். இப்போ முக்கியமா உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது என்னன்னா, நிறைய பேர் வந்து விவசாயத்துக்கு உதவி பண்ண நினைக்கலாம். நிறைய பேருக்கு ஃபேஸ்புக் தெரியும், இன்ஸ்டா தெரியும், சோசியல் மீடியால தெரியும், கேன்வால எப்படி ஒர்க் பண்றதுன்னு தெரியும், மார்க்கெட் டிசைனிங் எப்படி பண்றதுன்னு தெரியும், சோசியல் மீடியால அமேசான், பிளிப்கார்ட்ல, ஜியோலாம் எப்படி நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்றது தெரியும். இப்படி எல்லாம் நீங்க ரிஜிஸ்டர் பண்றது தெரிஞ்சிச்சுன்னா நீங்க வாலண்டியரா அந்த விவசாயிகளுக்கு உதவி பண்ணலாம். விவசாயிகளை வந்து ஒரு அடாப்ட் பண்ணிக்கலாம். ஒரு விவசாயி வந்து ஒரு ஆள் வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம். அடாப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள தத்தெடுத்துக்கலாம். தத்தெடுத்துக்கிட்டு உங்களுக்கு வீக்கெண்ட் டேத்துல அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க பண்ற பயிர்கள்லாம் நீங்க பார்த்துட்டு அதை வந்து ஆன்லைன்ல நீங்க வந்து அவங்கள இந்த ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டால இந்த விவசாயத்து இது இருக்கு, இதை நீங்க பண்ணீங்கன்னா இந்த இது வாங்கிக்கோங்க, இவ்வளவு விலை அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து என்கரேஜ் ஆவாங்க. அவங்களுக்கு நல்ல வருவாயாகவும் அவங்க நல்லா வசதி ஆவாங்க. நல்லா வசதியாகி நல்ல நல்ல பணக்காரங்களாக முடியும். அவங்களுக்கு லேண்ட் இருக்கு, அசட்ஸ் இருக்கு. ஆனா வந்து ஒரு சாதாரண ஒரு பைக், ஒரு உடஞ்ச பைக்கை வச்சுக்கிட்டு அவர் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு சொல்ல போனா நிறைய விவசாயி, இன்னொரு ஏக்கர் ஒரு விவசாயி வந்து பதினாறு ஏக்கர் இடம் வச்சிருக்கிறாரு. அந்த விவசாயி பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டிருக்கிறாருங்க. உளுந்து போட்டுட்டு பாவம் பதினாறு ஏக்கருக்கு சாதாரண விஷயம் கிடையாது. வித்து கொடுங்கன்னாரு. நான் ஒரு இருபது ஒரு ஐம்பது கிலோ வித்து கொடுத்தேன். திருப்பி வித்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதையும் நான் வந்து வித்து கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயற்சியில இறங்கியிருக்கேன். ஏன்னா நாங்க நிறைய நாட்களா வந்து aindhinai மூலமா sppdன்னு ஒரு சேரிட்டி இருக்கு, அது மூலமா விவசாயிகள் மத்தியில நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் இதை எப்படி நவீனமா நம்ம எடுத்துக்கொண்டு எடுத்துட்டு போக முடியும், இதை எப்படி விவசாயிகளுக்கு உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில நாங்க இறங்கியிருக்கோம். ஆஹ் கண்டிப்பா இது வெற்றி பெறும் உங்களோட துணையோட. இதை பத்தியான உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருக்கு, யாராவது வாலண்டியரா வரணும், யாராவது வந்து உங்களுக்கு உதவி பண்ண நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல வந்து உங்க நம்பர் போடுங்க, ஃபோன் நம்பர் போடுங்க. ஆஹ் கண்டிப்பா வந்து நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன். அந்த விவசாயிகளை மீட் பண்ணலாம், அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம் aindhinai மூலமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, தம்ஸ் அப் பண்ணுங்க. மிக்க நன்றி.